ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద గోవింద, ఆపద ముక్కులవాడ నాథరక్షక గోవింద గోవింద, శ్రీనివాస శ్రీ వెంకటేశ భక్తవత్సల భాగవత ప్రియ.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளி ஆவணி ஞாயிறு, அந்த வரிசையில் அடுத்து வருவது புரட்டாசி சனி. இந்த புரட்டாசி முழுவதும் பெருமாளுக்கு உகந்த நாள விரதம் இருந்து வழிபட்டு வரும். ஆனா திருமாலை புரட்டாசி மாதத்தில் வழிபடுவதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணமா இருந்திருக்காரு. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தெய்வத்தை முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாலே அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு நம்பப்படுது. அந்த வகையில் ஒரு மாதம் முழுவதும் ஒரு தெய்வத்தை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டு வந்தா அந்த தெய்வத்தோட அருள் முழுமையா கிடைக்குமோ? அந்த வகையில் காக்கும் கடவுளான விஷ்ணுக்கே உகந்த மாதமா புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. ஏன் இந்த புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா, அதிலும் குறிப்பா சனிக்கிழமைன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க பெருமாள் சீனிவாசனா திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில்தான். ஏன் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததுனா, சனி பகவான் விஷ்ணு கிட்ட இரண்டு முறை எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிட்டு வந்த சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமா மாறணும்னு வரம் வாங்கியிருக்காரு. இரண்யன் இரண்ய கசிபோட சகோதரி ஓலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனா பிறந்து இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்ல முயற்சி செய்வாங்க. அப்போ சனி பகவானோட பார்வைப்பட்டு ஓலிகா எரிந்து சாம்பல் ஆகிடுவாங்க. அப்போ சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வாங்கின வரம்படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளா கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து கலியுகத்தில் சனி பகவான் நாரதர் கிட்ட போய் பூலோகத்தில் எங்க வேண்டுமானாலும் உன்னுடைய சக்தியை பயன்படுத்தி யார வேண்டுமானாலும் துன்பப்படுத்தலாம், ஆனா திருமலை திருப்பதி பக்கம் மட்டும் போயிடாதன்னு சனி பகவான தூண்டி விடுற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. எதை செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்றோமோ அதையே நம்ம செய்யறது போல சனி பகவானும் என்னை யாரும் என்ன செய்திட முடியும்னு திருமலை மீது தன்னோட காலை வச்சிருக்காரு. திருமலை கால் வைத்த அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமா தூக்கி வீசப்பட்டு இருக்காரு. திருமலையில் யார் இருக்காங்கன்னு தெரிந்தும் மற்றவர்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவான் துன்பப்பட்டு நடுநடுங்கி திருவேங்கடவனாக இருக்கும் மகாவிஷ்ணு கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கோபம் கொண்ட திருமால் சனி பகவான் கிட்ட என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுன்னு நிபந்தனையோட மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனி பகவான் திருமாலிடம் இனிமே நான் உங்களுடைய உண்மையான பக்தர்களை என்றென்றும் துன்பப்படுத்த மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. சனி பகவான் திருமாலிடம் ஒரு வரமும் கேட்டு வாங்கியிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளா மாற்றி உங்களுடைய பக்தர்கள் உங்களையே நினைத்து பூஜை செய்து வேண்டி வந்தா அவங்க கேட்கிற வரத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
பெருமாள் சனி பகவானுக்கு வரம் கொடுத்து சனிக்கிழமை தனக்கு உகந்த நாளா மாற்றிக்கொண்டாராம். அதனால புரட்டாசி சனிக்கிழமை திருமாலுக்கு உகந்த நாளா, மகத்துவம் நிறைந்த நாளா உருவாகி இருக்கு. மேலும் இந்த காலத்தில் ஏற்படும் உடல்நிலை பிரச்சனையை புரட்டாசி மாதம் பெருமாள் கோவில்ல கொடுக்கப்படுற துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையது. அதனால தான் இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போகணும்னு நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழக்கத்தை வச்சிருக்காங்க. நம்ம உடல்நலனுக்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்த புரட்டாசி விரத முறையை நாமும் கடைபிடித்து வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழ்ந்து அனுபவிப்போம். சனி பகவானும் புதனும் நட்பு கிரகம் என்று சொல்றதுனால புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அதிக சக்தி வாய்ந்ததா இருக்கு. சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி மாதத்தில் எல் தீபம் ஏற்றி வந்தால் சனி தோஷம் நீங்குவதோடு அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி போன்ற சனியோட பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியோட உக்கிரம் குறைந்து சனி பகவானால் ஏற்படும் தடைகள் நீங்கணும்னு சொல்றாங்க. நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள சடங்குகள் மனிதர்களோட ஆரோக்கியமான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் தான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும். அப்படி மழை பெய்யும் போது பூமி அந்த மழை துளிகளை ஈர்த்து தன்னுள் உள்ள வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தனக்குள் உள்ள சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பி விடும்னு சொல்லுவாங்க. இது வெயில் காலத்தில் உள்ள சூடான காலநிலையை காட்டிலும் மிகவும் மோசமான விளைவுகளை தரக்கூடிய மாதம். இந்த காலம் அசைவம் சாப்பிடுறதுனால நம்முடைய உடல் சூடு மேலும் அதிகரித்து நம்முடைய உடல் வெப்பநிலை மேலும் மோசமாக செய்யும். தோல் சூடாவதோடு உலர்ந்து போகுதல், அதிகமா வியர்த்தல், உடல் வெப்பநிலை நூத்தி ஐந்து பேரன் மீட்டர் அதிகரிக்க வாய்ப்பும் இருக்கு. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வயிற்று தொடர்பான பிரச்சனைகளை இந்த புரட்டாசி மாதத்துல அசைவ உணவுகள் தொடர்ச்சியா ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் ஏன் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா பார்க்கப்படுதுனும், ஏன் புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு அறிவியல் ரீதியான உண்மைகளை தெரிந்து கொண்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
భాగవత ప్రియ.
கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.